ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா மீன் குழம்புங்க. அட்டகாசமாக இருக்கும். அதுவும் கிளாத்தி மீனுங்க. கிளாத்தி மீன் யாருக்குமே பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. இந்த மெத்தடில் வச்சு சாப்பிடுங்க, அட்டகாசமாக இருக்குங்க. கிளாத்தி மீனை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுடுங்க. க்ளீன் பண்ணது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். தேவையான மசாலா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு தேங்காய். தேங்காய் கம்மியாக தாங்க வைக்கணும். பத்து சின்ன வெங்காயம், மூணு பல் பூண்டு, ஜீரக பொடி போட்டுக்கணும். நான் அப்புறமா போட்டுக்கிட்டேன். அப்புறமா இது பேஸ்ட் அரைக்க கம்மியாக இருக்கிறனால பாதி தக்காளி பழமும் கேசரி மிளகு கலரு வரக்காண்டி போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடயே ரெண்டு பச்சை மிளகாங்க, காரத்துக்காக ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். நாலாக கட் பண்ணி போட்டுடுங்க. தக்காளி பழம் நம்ம பாதி அதில் அரைச்சிருக்கோம், பாதியை இதில் கட் பண்ணி போட்டுடுங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டும் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம மிளகாய் தூள் வந்து ஒரு டீஸ்பூனு போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி ஒரு சிட்டிகை போட்டுக்கலாம். ஜீரகத்தூள் பொடி இருந்தனால தான் நான் இது கூட சேர்த்துருக்கேன். முழுசாக இருந்தால் நம்ம மசாலா கூடயே அரைச்சி எடுத்துக்கலாம். மல்லித்தூள் வந்து மூணு டீஸ்பூன் போட்டுக்கிடணும். மல்லிப்பொடி வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டால் தான் மீன் குழம்புக்கு எப்போவுமே நல்லா இருக்குங்க. நான் மூணு டீஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போது நம்ம பேஸ்டெல்லாம் போட்டாச்சு. தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம மீனை நல்லா கலக்கி வச்சுக்கிடலாம். தண்ணி வந்து ரொம்ப வைக்கக்கூடாது. நம்ம இன்றைக்கி மீனை அவிக்க தான் போகிறோம். எனக்கே தேங்காய் ஒரு கைப்பிடி வச்சதே அதிகமாயிட்டுங்க. அதோடி கம்மியாக தான் வைக்கணும். தேங்காவே இருக்கக்கூடாது. நம்ம அவிக்கிறது வந்து நல்லா சட்டி பொரி அவிச்சாதான் இந்த மீன் வந்து நல்லாயிருக்கும். உள்ளே வந்து மீனில் வந்து முள் வந்து அதிகமாக இருக்காது, நடுமுள் மட்டும்தாங்க இருக்கும். சதை வந்து இறைச்சி துண்டு மாதிரி நல்லா இருக்கும். அப்புறமா வந்து நம்ம கட் பண்ணி போட்ட தக்காளி பழமும் பச்சை மிளகாயும் கையால் கொஞ்சம் நசுக்கி போட்டுக்கலாம். அப்போந்தாங்க குழம்பு அட்டகாசமாக இருக்கும். தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து இந்த மீன் முங்குற அளவுக்கு நம்ம ஊற்றிக்கலாம். அப்போ தான் மீன் மேலே இருக்க மீன்லாம் வெந்து வரும். இந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம், போதும். இதுக்கப்புறம் வந்து ஒரு எலுமிச்சை சாரிங்க ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி ஊற்றணும். நான் ஃபஸ்ட்டு ஊற்றக்கு மறந்துட்டேங்க. அதுக்கப்புறம் வீடியோவில் ரீகப் பண்ணி பார்க்கச்சுல புளி கரைசல் ஊற்றலை. அடுப்பில் வச்சதுக்கு அப்புறம்தாங்க நான் புளி கரைசல் ஊற்றினேன். பாருங்கள், புளி கரைசல் ஊற்றியாச்சு. நல்லா ஒரு பத்து டு ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் இல்லைன்னா டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா தண்ணி வத்துற அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கிடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. கறி காஞ்சிட்டுனா நமக்கு ரெட்டிஸாக அந்த மேலே கறி காஞ்சி அந்த ரெட் கலரெல்லாம் சைடு ஒதுங்கிரும். அப்போந்தாங்க மீன் குழம்பு காஞ்சிட்டுன்னு அர்த்தம். இப்போ மீன் குழம்பு ரெடி ஆயிட்டுங்க. இதை வந்து நம்ம மீன் குழம்ப தாளிக்கணும். கிளாத்தி மீன் கொஞ்சம் ஸ்மெல் அதிகமாக இருக்கனால நம்ம கிளாத்தி மீனை தாளிக்கலாம். ஒரு டீஸ்பூன் எண்ணெய், கடுகு, வெந்தயம், சின்ன வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. ஒரு கொத்து கறிவேப்பிலை எடுத்து வச்சிடுங்க. போட்டு தாளித்து ஊற்றி இறக்கி வச்சிடுங்க. கம கம மீன் குழம்பு ரெடி ஆயிட்டுங்க. நீங்களும் ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கங்க, அட்டகாசமாக இருக்கும். வீடியோ பிடிச்சின்னா லைக் பண்ணுங்கள். நம்ம இப்போ சாப்பிட போகலாம். ஒரு சாதங்க, சாதத்தில் ரெண்டு துண்டு மீனும் ஒரு துண்டு தலையும் வச்சு நம்ம இப்போ சாப்பிட போகிறோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. உடனே சாப்பிடணும் போல் இருந்துச்சு. லாஸ்ட்டில் வலிச்சு வேறு சாப்பிட்ற மாதிரி அவ்வளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துங்க. இன்னமும் டைம் போக போக நல்லா அந்த மசாலாலாம் உள்ளே இறங்குச்சுல அருமையாக இருக்குங்க. வீடியோ பிடிச்சின்னா லைக் பண்ணுங்கள். Thank you.